அமெரிக்கால வந்து ட்ரம்ப் பங்கேற்ற முதல் வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து பல உத்தரவு பிறப்பிச்சிட்டு இருக்காரு. அதுல பல உத்தரவுகள் வந்து மிகுந்த சர்ச்சையா இருக்கு. சமீபத்துல அவர் உத்தரவு ஒண்ணு போட்டிருக்காரு. பெண்கள் விளையாட்டுல வந்து திருநங்கைகள் வந்து பங்கேற்க தடை விதிக்கப்படுது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. விளையாட்டுல வந்து ஆண் பெண் என இரு பாலினத்தவர்கள் மட்டுமே வந்து அங்கீகரிக்கப்படுவார்கள்னு வந்து சொல்லியிருக்காரு. இந்த ஒரு நிர்வாக உத்தரவு மூலமா அவர் என்ன சொல்றாருன்னா, ஆண் பெண் வந்து இரு பாலினத்தவர்கள் தான், பெண்களை வந்து பெண்கள் மட்டுமே விளையாட முடியும், ஆண்கள் இது ஆண்கள் மட்டுமே விளையாட முடியும், பெண்கள் ஆண்களை வந்து தோற்கடிக்க முடியாது அப்படின்ற ஒரு பொதுவான கருத்து அடிப்படையில வந்து அவர் வந்து சொல்றாரு. பெண்கள் விளையாட்டை பெருமை மிக்க விளையாட்டா வந்து நாங்க பாரம்பரியமா காப்போம் அப்படின்னு வந்து அவர் சொல்றாரு. எங்கள் பெண்களை அடிக்க காயப்படுத்த விட மாட்டோம், பெண்கள் விளையாட்டு பெண்களுக்கு மட்டுமே அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. ஐநா மனித உரிமை கவுன்சில்ல இருந்து அவர் வந்து விலகி கொள்வதா வந்து ட்ரம்ப் வந்து கையெழுத்திட்டு இருக்காரு. இதன் மூலம் பாத்தீங்கன்னா அந்த அமைப்புக்கு வந்து அமெரிக்க நிதியுதவி செய்யறத வந்து நிறுத்தப்படுகிறதுன்னு வந்து சொல்லாம சொல்லியிருக்காங்க.